ஸ்டேஷனுக்கு போலாம்னு சொல்லி தனியாக ஏதோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்களே, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. மாமா வேற இன்னும் வரல, ரொம்ப பயமா இருக்கு. மாமா எங்க இருக்க? சீக்கிரம் வா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இந்த பொண்ணு, என்ன நீ பாட்டுக்கு வர வழி நெடுக்க திரும்ப திரும்ப வேடிக்கை பார்த்துட்டு வர? இவ்வளோ நேரத்துக்கு உன் புருஷன் வரதா இருந்தா வந்திருக்க மாட்டான். புருஷன் கூட வந்தா அவன் கூட வந்தேன்னு கதை கட்டுறியா?
இல்லை மேடம், என் வீட்டுக்காரர் என்னை தேடுவாரு, நான் போறேன், என்னைய விடுங்க, எனக்கு பயமா இருக்கு.
என்னது விடணுமா? உன் முகத்தை பார்த்தாலே தீவிரவாதி மாதிரி தெரியுது. எலெக்ஷன் நேரமா அதுமா ஊருக்குள்ள பூந்து ஏதாவது செஞ்சுட்டேன்னா என்ன பண்றது? உன்னை விசாரணை பண்ணிட்டு தான் விடுவேன். வா. உன் திருட்டு மொழியை பார்த்தாலே நீ எப்படியாவது தப்பிச்சிடுவேன்னு தெரியுது. நீ முதல்ல நடந்து போ, நான் உன் பின்னாடியே வாரேன்.
கனி எங்க தெரியும் கனியை காணலையே. இப்ப நான் என்ன செய்ய? என் உசுரையே தொலைச்சிட்டு நிக்கிறேனே. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு அப்புறம் அவ்வளோதான், நான் இந்த உலகத்துல உசுரோடவே இருக்க மாட்டேன். ஆயிரம் கஷ்டத்துலயும் என் கூட துணையா நின்னவ, எனக்காக எவ்வளவோ வேதனை அனுபவிச்சவ, யார் என்ன செய்யறாங்கன்னு தெரியல. யாரு கேட்டாலும் பார்க்கல பார்க்கலன்னு சொல்றாங்க. எப்ப தம்பி, எதுவும் பொருள் தொலைஞ்சு போயிடுச்சா? எதையாவது தேடுறியா? தொலைஞ்சது பொருள் இல்லைன்னு, என் வாழ்க்கை, என் உலகம், என் உசுறு, என் வாழ்க்கையே தொலைச்சிட்டு தேடுறேன். இனிமே நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அம்மா, இனி நம்ம சந்தோஷமா வாழ போறோம் அம்மான்னு சொன்னாலே, ஆனா இப்படி அவளை ஒட்டுமொத்தமா தொலைச்சிட்டு நிக்கிறேனே. பேசாம பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? ஆனா அது நாலு பேருக்கு தெரிஞ்சு ஏதாவது பெரிய பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலையே. யாரும் இல்லாம இப்ப நட்ட நடு ராத்திரியில தன்னை தனியா நான் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறேனே. எப்பா என்னத்தை தேடுற? ஏதாவது புரியுற மாதிரி சொல்லுப்பா. அண்ணா, என் பொண்டாட்டிய இந்தா அந்த ரோட்டுக்கு அந்த பக்கத்துல நிக்க வச்சுட்டு கடைக்கு போனமுன்னு சாப்பாடு வாங்க திரும்பி வந்து பார்க்கையில அவளை காணுமுன்னு எங்க போனாலும் தெரியல. அக்கம் பக்கத்துல யாருக்கிட்ட கேட்டாலும் இல்லைன்னு சொல்றாங்க, பார்க்கலன்னு சொல்றாங்கன்னு. பாவனாவ, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவானே. என்னையா பையனே இப்படி பொண்டாட்டியே தொலைச்சிட்டு நிப்ப? அச்சோ பாவம், என்ன சொல்றது? எதுவும் சண்டையா உங்களுக்குள்ள? எங்கேயாவது கோச்சுக்கிட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு? இல்லைண்ணே, சண்டையெல்லாம் எதுவும் கிடையாதுண்ணே. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு போலாம்னு தான் வந்தோம். ஆனா வந்த இடத்துல இப்போ அவ என்னை விட்டுட்டு தனியா எங்கேயோ போயிட்டானே. தம்பி, உன் பொண்டாட்டி கொஞ்சம் எப்படி இருப்பாங்கன்னு அடையாளம் எதுவும் சொல்றியா? பார்க்கறதுக்கு தேவதை மாதிரி இருப்பானே, பார்த்தாலே சாமியா கும்பிடல, அப்படி ஒரு அழகா இருப்பானே அவ. எப்பா கொஞ்சம் குள்ளமா ஆளு கொஞ்சம் வாட்டமா இருக்குமாப்பா பொண்ணு? கையில ஒரு லக்கேஜ் பேக் வச்சிருந்ததா அந்த பொண்ணா? அண்ணா ஆமாண்ணா, அவளேதான். என்ன என்ன பாத்தீங்களா? என்ன இங்க தானே நிக்க வச்சுட்டு போனேன். தம்பி தம்பி, இந்த அந்தாண்டு தான் நின்னுச்சு. ரெண்டு பையில வந்து அந்த பொண்ணுகிட்ட ஏதோ கேட்டுக்கிட்டு இருந்தானவ. அந்த நேரமா போலீஸுக்கார பொம்பளை ஒண்ணு வந்துச்சு. அப்புறம் என்ன பேசுனுச்சு ஏது பேசுனுச்சுன்னு தெரியல. அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு அந்த போலீஸு போயிடுச்சு. என்னென்ன சொல்றீங்க? நிஜமாவா? போலீஸ் கூடவா போனா?
ஐயோ, எங்க போயிருப்பாங்கன்னு தெரியலையே. அண்ணே, ஸ்டேஷன் இங்க எங்கண்ணே இருக்கு பக்கத்துல? அட நீங்க வேற ஏன் தம்பி, அந்த போலீஸ்காரி உன் பொண்டாட்டிய ஸ்டேஷனுக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போவது. அது சரியான ராவடி பொம்பளை. இந்த மாதிரி ஊர் யாரும் தெரியாம வந்தாங்கன்னா அவங்க மேல இருக்கிற திருட்டு கேஸெல்லாம் போட்டு உள்ள தள்ளிடும். உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு போய் எங்க வச்சிருக்குன்னு தெரியல. அந்த ரோட்டு கடைசியில அந்த போலீஸ்காரியோட பாழடைஞ்ச பங்களா ஒன்று இருக்கு, அங்க எதுக்கும் போய் பாரு. இந்த மாதிரி சந்தேகம் உள்ளவங்களெல்லாம் அது அவங்க வீட்டுக்கு தான் கூப்பிட்டுட்டு போவோம், ஸ்டேஷனுக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போவாது. என்ன அப்ப நான் போய் பாக்குறேனே. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. நீ போறதுக்குள்ள உன் பொண்டாட்டியை ஏதாவது பண்ணிட போகுது. அவளுக்கு எதுவும் ஆக விட மாட்டேனே. நான் அவசரோட இருக்கிற வரைக்கும் அவளுக்கு ஒன்றும் ஆகாதுண்ணே. இந்த உடனே போறேன், என் பொண்டாட்டியை கையோட கூப்பிட்டுட்டு வரேன். கனி, கவலைப்படாத இருடி, நான் வாரேன்.
என் பிள்ளை இந்நேரத்துக்கு வீட்டுல இருந்திருந்தானே அம்மா அம்மான்னு ஐம்பது முறை உசுர விட்டுருப்பானே. பாவி சிரிக்கி பைக்கி கூட்டிட்டு போயிட்டாளே. என் பிள்ளை எங்க போய் கஷ்டப்படுறாரு தெரியலையே. எலே கருப்பு நிலா, உன்னைய ஆத்தா வர வாங்கி தவ வாங்கி இப்படி ரோடு ரோடா விடுறதுக்கா பெத்த? இருட்டி கிடக்கே என் வீடு. என் கொலை விளக்க அழிச்சிட்டாளே கொடுமைக்காரி. அவ எங்க போனாலும் நல்லாவே இருக்க மாட்டா. நான் என் பிள்ளைய விட்டுட்டு எப்படி இருப்பேனே தெரியலையே. பாவை சண்டாளி இப்படி பெத்த மனம் பித்து பிடிக்கிற மாதிரி பண்ணி போட்டாளே. நம்ம மவகாரி நம்மளை பார்த்து பண்ண நினைச்சோம், ஆனா அவளும் இப்படி நம்மளைய கழுத்து அறுத்துட்டு போயிட்டா. நாம இனி என்ன செய்ய இந்த வீட்டுல? தங்கமயில வேணாமட்டி, பண்ணதெல்லாம் தப்புன்னு நம்ம மவன் கள்ளி மருமக கள்ளி உளுந்து மன்னிப்பு கேட்டுடலாம். ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுக்கலாம். நம்ம மவளையே திருத்திட்டா. தம்பி வாழ்க்கை நல்லா இருக்கணும், தம்பி பொண்டாட்டி நல்லா இருக்கும்னு அவளே வீட்டை விட்டு போயிட்டா. ஆனா நாம இப்படி ஆகாதவளா ஆகி போய் உக்காந்து கிடக்கிறோமே. என் பிள்ளை எங்க போவான்னு தெரியலையே. எங்க தங்கியிருக்கானோ, சாப்பிட்டானோ சாப்பிடலையோ. இக்கா கீதா வாமா வா வா. ரெண்டு நாளா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். இன்னைக்கு காலையில தான் திரும்பி வந்தேன். வந்ததான் தெருவுல உள்ளவ எல்லாம் சொன்னாலவ, இந்த கருவா பையன் அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு உன்னை அடிச்சு தள்ளி விட்டுட்டு போயிட்டானாமே. ஏக்கா உனக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? உன்னைய நான் இந்த நிலைமையில பார்க்கணும். சரி அவன் தான் போயிட்டான். இந்த குமுதாவுக்கு என்னக்கா கொழுப்பு? நம்ம ஆத்தா இருக்காங்களே அவங்கள பாத்துக்கோ, அவங்க கூட இருக்கும்னு சொல்லாம என்னமோ மாமியாருக்கு மேலுக்கு முடியலன்னு போயிட்டாலாமே. நம்ம பிள்ளையாச்சே நம்ம பிள்ளையாச்சேன்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்து செஞ்சா அது கடைசியில நம்ம முகத்திலேயே எட்டி உதைக்கும்னு நமக்கு தெரியுமா? இப்பதான் தெரியுது. பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. போட்டு விடு, என் மேலையும் தப்பு தான் இருக்கு. என்னத்த செய்ய கீதா? கீதா ஒரு எட்டு வரியா? அந்த பையில அந்த சிரிக்கி எங்க இருக்காங்கன்னு தெரியல. போய் பார்த்து வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு வரலாம். என் மனசே கேட்கலட்டி. ஏண்டி அங்கிருந்து நானும் உன்னையும் உன் மவனையும் சேர்த்து வைக்க தான் வந்தானே என்ன? நானும் எப்படா மாமியாரும் மருமகளும் அடிச்சுப்பீங்க, உன் மருமகாரி வீட்டை விட்டு எட்ட போவா, உன்கிட்ட உள்ளது எல்லாம் உன்னைய பிடுங்கிக்கிட்டு விடலாம்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொக்கு குத்த வச்சு உட்காந்து கிடந்த கதையா உட்காந்து கிடந்தேன் எனக்கு. இப்போ நீ லக்கா மாட்டிக்கிட்ட. உன்னைய நான் சும்மா விட்டுடுவேனா? மருமகளை போய் கூப்பிட்டுட்டு வர போறாளாம் மருமவளை. ஏன் இத என்ன யோசிக்கிற? இக்கா என்ன அழுக நீ?
அந்த திருட்டு கழுதிங்க தான் ஓடி போச்சுங்கன்னா அதுங்களை போய் தேடி கூப்பிட்டுக்கிட்டு வர போறியா? நீ முதல்ல சாப்பிடு. அவங்களுக்குலாம் உன்னை பார்த்துக்க ஆள் இல்ல, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீ அப்படியே அனாதையா கடந்துருவன்னு நினப்பு நினைச்சுக்கிட்டு போயிருக்காங்க. ஏன் நான் இல்ல? நான் இருக்கா, உன் குழந்தை இருக்காரு, உன் புள்ள சின்ன பாப்பா இருக்கு. நாங்க இருக்கையில நீ என்னத்துக்குக்கா கவலைப்படுற? தனியா இருக்கன்னு ஒன்னும் கவலைப்படாத. இந்த வீட்டெல்லாம் போய் சாத்தி போட்டுட்டு வாரேன். போனவங்க தானா திரும்பி வரட்டுங்க. அப்புறம் நீயே தேடி போனா உன் மரியாதை என்ன ஆவறது? சாப்பிடுக்கா, இந்தா சாப்பிடு. என்ன இருந்தாலும் தப்பு பண்ணது நான் தானே, நான் தானே மன்னிப்பு கேட்கணும். ஆமா, பொல்லாத தப்பு பண்ணிட்டேன், தப்பு. ஊர் உலகத்துல எந்த மாமியார் தான் மருமகிட்ட வரதட்சணை கேட்கல? உன் மாமியார் உன்னை கேட்கலையா? இல்ல என் மாமியார் என்னையும் தான் கேட்கலையா? நாமளா என்ன அதையே ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு புருஷனை கூப்பிட்டுட்டு தனி கொடுத்தனமா போயிட்டோம். உன் மருமகாரி சரியான வித்த கத்தவ, அத அப்படியே தனியா கூப்பிட்டுக்கிட்டு ஓடி போயிட்டேன். இருக்கட்டும் இருக்கட்டும், எங்க போயிட போறாங்க? என்னைக்கா இருந்தாலும் உன் காலில் வந்து விழுந்துதானே ஆகணும். அப்ப வச்சுக்கோ. ஏன் உனக்கு என்ன அணைக்கிறதுக்கு ஆள் இல்லையா? இல்ல ஆக்கி திங்கிறதுக்கு தான் காசு பணம் இல்லையா? இந்த மாதிரி அக்கா இப்ப சொல்றேன் பாத்துக்க, உன் மவளுக்கோ மவனுக்கோ ஒத்த ரூபா உதவி கூட பண்ணாத. அப்பதான் உன்னோட அருமை அவங்களுக்கு தெரியும். நான் சொன்னா கேட்கவா போறேன்? முன்னாடியே தான் சொன்னேன், உன் மருமகளுக்கு ரொம்ப இடம் கொடுக்குற, இப்படியெல்லாம் கொடுக்காத, கடைசியில அவ தலையில முளை அரைச்சிட்டு உன் மவனை கூப்பிட்டுட்டு போயிடுவான்னு எத்தனையோ முறை சொன்னேன். ஆனா நீ என்னையே விரட்டி அடிச்ச ஆளுதானே. சாப்பிடுங்க. நீ சொல்றதான் ஒரு பக்கம் சரிதான் கீதா. மரும மருமகளை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினதுக்கு தான் இப்படி தலைகீழ நம்மள நடு ரோட்ல தலைகுனிய வச்சுட்டு போயிட்ட. போனவளுக்கு வர வழி தெரியாதா என்ன? போயிட்டு வரட்டும். ஏன் என்கிட்ட என்ன காசு பணமா இல்ல? நான் என்னத்துக்கு கவலைப்படணும்? எங்கனா தாங்கனா தண்ணியா வெண்ணியா கொடுக்க நீ இருக்க, எனக்கு என்ன இருக்கு? சரி சரி நான் சாப்பிட்றேன், நீ போய் வீட்டெல்லாம் போட்டுட்டு வந்துரு. இனி இங்கேயே பழகிக்கலாம் கொண்டுக்கலாம். ஆ அதுக்கு தானே ஆசைப்பட்டேன், வேற எதுக்கு? ம் சரிக்கா. சோறு குழம்பு ஆக்க காய்கறி உப்பு புளி மிளகாலாம் இருக்கா? எதுவும் நான் எடுத்துட்டு வரவா வீட்டுல இருந்து? அங்கேயும் ஒன்றும் இல்லை. எதுவும் உனக்கு வேணும்னா சொல்லு, கடையில் போய் கடனா வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் கடனா வாங்க வேணாம், நான் ஒரு ஐநூறுரூவா போல பணம் தரேன். அதில் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கி எடுத்துக்கிட்டு வா, சரியா? ம் சரிக்கா. ஐநூறுரூவாயில ஆரம்பிச்சிருக்க கீதா, இது அப்படியே ஐயாயிரம் ஆகணும், அஞ்சு லட்சமா ஆகணும். இவ்வளோ ஒன்றும் இல்லாத ஆண்டியை உட்கார வைக்கிற வரைக்கும் மாமியாரையும் மருமகளையும் ஒன்று சேர விடவே கூடாது. ஏக்கா அப்போ நான் போயிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு ஈரு. இந்த குழம்பு நாலு நாளைக்கு முன்ன வச்சது அப்படியே வீணா போய் கிடக்குன்னு சொல்லி இவகிட்ட கொண்டு வந்து கொடுத்தா எப்படி திங்கிற பறிச்சு ஒத்துக்குச்சத்தவ. நல்லவங்க யாரு என்னன்னு ஆண்டவன் இப்பதான் நம்ம கண்ணில் காட்டுறா. கீதா இல்லைன்னா நம்ம நிலைமை என்னத்துக்கு ஆகும்? என்னை இப்படி ஆளாக்குனதுக்கு அந்த சிரிக்கி ரோட்ல பிச்சை தான் எடுப்பா. மேடம் ப்ளீஸ் மேடம், என்னை விட்டுடுங்க. நான் மாமாவை பார்க்க போகணும், என் மாமாவை பார்க்கணும்.
என்ன நீ வந்ததுலேருந்து மாமா மாமான்னு சொல்லிட்டே இருக்க?
நான் இல்லைன்னா அவர் துடிச்சு போயிடுவாரு. நான் போறேன்.
ஏய் இங்க பாரு, இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகணும்னு பார்த்தேன் அவ்வளவுதான். போய் உட்காரு பேசாம. இந்த பொண்ணுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்க.
எனக்கு எதுவும் வேணாம், என் மாமா தான் வேணும். எப்படி இங்கிருந்து போறது? மாமாவை எப்படி பார்க்கறது? இவங்களை பார்க்கவே பயமா இருக்கு. காஃபில ஏதாவது கலந்து கொடுத்து நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களா? மாமா வந்துரு மாமா, ப்ளீஸ் மாமா. என்னை எப்படியாவது இங்கேருந்து காப்பாற்றி கூப்பிட்டுட்டு போயிடு மாமா.
சார் ஆமாம் சார். ஆ ஆமாம் ஆமாம், இன்னைக்கு ரோட்டில் ஒரு பொண்ணு பையோட சுற்றிக்கிட்டு இருந்தா, அதான் விசாரிக்க வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கேன். அவளை பார்க்கவே தீவிரவாதி மாதிரி இருக்குது. என்ன ஏதுன்னு விசாரித்து பார்க்கும். அப்படி எதுவும் வெள்ளந்தியான பொண்ணு மாதிரி தான் இருக்குது. வேணும்னா அந்த கஞ்சா கேஸை இந்த பொண்ணு மேலே போட்டுடலாமா?
அட பாவிகளா, நான் எந்த தப்பும் பண்ணலையே.
பிரச்சனைலாம் எதுவும் வராது சார். பொண்ணை பார்த்தா அப்பாவி மாதிரி இருக்குது, என்ன வேணால் பண்ணிக்கலாம் நாம.
கனி, இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்காத. எப்படியாவது இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடு.
கனி
மாமா மாமா வந்துட்டியா? என்னை விட்டுட்டு எங்க போன? கொஞ்ச நேரம் என் உசுறு என்கிட்ட இல்ல தெரியுமா?
இடி, நீ எங்கடி போன? யாரும் கூப்பிட்டா யாரு கூடயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? இவ்வளவு நேரம் நான் உசுரோடயே இல்ல. உன் முகத்தை பார்த்த பிறகுதான் என் உசுரே எனக்கு வந்திருக்கு. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நீ நல்லா தானே இருக்க?
மாமா, நான் தனியா நின்னா ஒரு போலீஸ் என்னை திருடி தீ தீவிரவாதின்னு சொல்லி இங்க கொண்டு வந்து தனியா வச்சிருக்கு மாமா. என் மேல திருட்டு கேஸ் போட போறேன் அப்படி இப்படின்னு சொல்லுச்சு. அதான் எனக்கு பயம் தாங்க முடியல. இந்த இடத்த விட்டு தப்பிக்கலாம்னு பார்த்தேன் மாமா, அதுக்குள்ள நீ வந்துட்ட.
என்னது, உன்னைய பார்த்து திருடி தீவிரவாதின்னு சொல்லுச்சா? அந்த போலீஸ் இப்ப எங்க இருக்காங்க?
மாமா மாமா சத்தம் போடாத, இந்த வீட்டுக்குள்ள துணி மாத்த போயிருக்கு. வா மாமா, அதுக்குள்ள நம்ம ஓடி போயிடலாம்.
ஓடி போகணுமா? என்னத்துக்கு? ஏண்டி இப்படி தெரியாம ஓடுனா அந்த போலீஸ் சொன்ன மாதிரியே நம்ம திருடங்கள் ஆயிட மாட்டோம். மக்களை காப்பாற்ற வேண்டிய போலீஸே மக்களுக்கு இப்படி பயம் காட்டுறதா? ஏமா போலீஸே, யாருமா வெளில வாமா. கிராமத்தானா இழிச்ச வாயனா? வேட்டி சட்டை கட்டி இருந்தானா வெள்ளந்தியா இருப்பான். அவனை நம்ம என்ன வேணா பயன்படுத்திக்கலாம்னு நினைச்சுக்கிட்டியா? இந்த பாரு, வீச்சர்வை எடுத்தனா வகுந்து விடுவான் வாங்குது.
ஐயோ மாமா வேணாம், வா மாமா. அந்த போலீஸ்காரங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்கு. எதுவும் நெசமாலுமே நம்ம மேல கேஸ் போட்டுற போறாங்க.
ஏன் பொண்டாட்டி எப்படி திருடின்னு சொல்லலாம்?
ஏய் யார் இது? என்ன? ஏய் யாரா நீ? எப்படி உள்ள வந்த?
ஆ, காலையில தான் நடந்து வந்தேன்.
ஏண்டா வீட்டுள்ளார வரும்போது கேட்டுட்டு வரணும்னு தெரியாது?
ஏமா அடுத்தவன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு வரும்போது நீயும் விசாரிச்சுட்டு கேட்டுட்டு கூப்பிட்டுட்டு வரணும்னு உனக்கு தெரியாது?
ஹே என்னடா உன் பொண்டாட்டியை விட்டுட்டு நீ எங்க போன? ரோட்ல இவ பாட்டுக்கு பைத்தியக்காரியாட்ட பக்க பக்க பக்கன்னு முடிச்சுக்கிட்டு நிக்கிறா. ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா யார்டா பதில் சொல்லுவா? அப்புறம் வந்து போலீஸ் கிட்ட அப்படி இப்படின்னு கதறுவீங்களா?
இங்க பாருங்க, அதெல்லாம் என் பொண்டாட்டிக்கு ஒன்றும் ஆகாது, அவ தைரியசாலி. ஆமா, நீங்க எப்படி என் பொண்டாட்டி திருடி தீவிரவாதின்னு சொன்னீங்க? எனக்கு இப்பவே ஒரு பதில் சொல்லுங்க.
உங்க ரெண்டு பேரும் மூஞ்ச பார்த்தாலுமே அப்படித்தானே இருக்கு. திருட்டுத்தனமா என் வீட்டுக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம என்னைய எடுத்து பேசுறியா? கான்ஸ்டபிள் வெளில யார் இருக்கீங்க?
வெளியில ஒருத்தவனும் இல்ல.
ஏய் லத்தி எடுத்தா முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ள உட்கார வச்சிருவேன் பாத்துக்க.
என்னது முட்டிக்கு முட்டி தட்டுவியா? அப்படி நாங்க என்ன தப்பு பண்ணோம்? இந்த பாருமா, இந்த மாதிரி ராவடி வச்சுல ஏங்கட வச்சுக்காத. பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன், பொழிச்சு பொழிச்சுன்னு வச்சிருவேன்.
ஏய் முடிஞ்சா கை வச்சு பாடுறா.
ஐயோ மாமா வீடு மாமா, என்ன பேசுற நீ?
நீ சும்மா இருக்க. நீ திருட்டு கேஸ் போடுவாங்களாமே, திருட்டு கேஸ் எங்க போட சொல்லு.
கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு ஓட வந்தானடா நீ.
ஏமா உனக்கு தெரியுமா என் பொண்டாட்டி நான் விட்டுட்டு ஓடணும்னு உனக்கு தெரியுமா? சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசாதம்மா.
மேடம் ப்ளீஸ் மேடம், எங்களை விட்டுடுங்க, நாங்கள் போயிடுறோம்.
எல்லாம் உன்னால தாண்டி.
இதோ பாருங்க, என் கண்ணு முன்னாடி என் பொண்டாட்டியை வாலி அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் நல்லா இருக்காது.
நீ இருக்கிற இடம் இவனுக்கு எப்படி தெரியும் சொல்லு.
என்னடா இது கொடுமை? கட்டுன பொண்டாட்டிய புருஷன் காணும்னா தேடி வரத்தானே செய்வேன்.
ஏய் பதிலுக்கு பதில் பேசுன பலார் பலார் நான் அரைச்சு இழுத்துருவேன்டா.
மேடம் சும்மா இருங்க. நான் ரோட்ல தனியா நின்னு என்னை கூப்பிட்டு வந்தீங்க, அவ்வளவுதான் உங்க வேலை. சும்மா என் புருஷனை அரைஞ்சிருவேன் அடிச்சிருவேன்னு சொல்லாதீங்க சொல்லிட்டேன்.
கனி, இதுகிட்ட என்ன பேச்சு? போலீஸார் கண்ட திமிரு, வேற ஒன்றும் கிடையாது. வா.
வாமாமா போலாம் நாம.
ஏய் ஏய் நில்லுங்க.
மேடம் ஒன்னே ஒன்று சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. போலீஸ்காரங்க கடவுளுக்கு சமம் மேடம். எல்லாரையும் பாதுகாக்கிறது அவங்களோட வேலை. நமக்கு பவர் இருக்கு, நம்ம யாரை வேணா என்ன வேணா செய்யலாம், யாரையும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட உங்க வேலையை காட்டாதீங்க மேடம்.
சோனி, என்ன பிரச்சனைங்க?
இங்க பாருங்க இவங்கள ரெண்டு பேரையும் விசாரிக்க கூப்பிட்டுட்டு வந்தா ரெண்டு பேரும் தப்பிச்சு போக பாக்குறாங்க.
ஏப்பா இந்தாம்மா, இங்க திரும்புங்க ரெண்டு பேரும். யார் நீங்க? என்ன ஊரு? போலீஸு? யோ என்னயா நீ இங்க இருக்க? இந்தாம்மா, உண்மையான போலீஸ் யாருன்னு தெரியுமா? இந்த இருக்கான் பாரு, என் நண்பன், என் அண்ணா. யார் அந்த பொம்பளை என்னமா ராவடி மாதிரி பேசுது? <laughs> கலை, கனி, நீங்க என்ன இங்க?
ஏங்க இவங்களை உங்களுக்கு தெரியுமா?
ஏ சோனி, எவ்வளவு மாதிரி சொல்லியிருக்கேன், போலீஸ்னா அது வீட்டுக்கு வெளியே தான், வீட்டுக்குள்ளெல்லாம் இல்ல. போய் முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்து.
இவங்க
கனி, இது என்னோட ஒய்ஃபு சோனியா. சோனி, நான் சொல்லியிருக்கேன்ல, முத முதல்ல நான் ட்ரைனிங்ல இருந்தப்ப ஒரு லவ் ஜோடியை நான் சேர்த்து வச்சோம்னு, அது இவங்க ரெண்டு பேரும் தான்.
அட அந்த கருவா பையன் கலையரசனும் கனிமொழியும் நீங்க தானா? உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு.
சரி போலீஸு, யார் என்னன்னு தெரியாம தான் நான் ஒரு மாதிரி பேசிட்டேன். உன் பஞ்சாதி அது. ஏக்கா மன்னிச்சிருக்கா. ஏய் கலை, அவ எப்பவுமே இப்படிதான். நைட் நேரத்துல யாரும் தனியா இருந்தாங்கன்னா கூப்பிட்டுட்டு வந்து அவங்கள மிரட்டுற மாதிரி மிரட்டி வச்சிருந்து காலையில அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு ஊருக்கு அனுப்பி விடுவா. அப்பவுமே நினைச்சேன் அக்கா மனசு வந்து நல்ல மனசு தான் இருக்கும்னு. ஆனா பேச்சு தான் கொஞ்சம் சரியில்லை.
ஏங்க நீங்க சொன்ன மாதிரியே பேசுறாரு இவரு.
என்ன போலீஸு, ஒன்னு கூட விட்டு வைக்காத எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கியா?
சரி சரி உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
இல்லக்கா, எங்களுக்கு நேரமாகுது, நாங்கள் கிளம்புறோம். நாளைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும், நாங்கள் போகிறோம். கலை, என்ன பேசுற நீ? என் வீடு வரைக்கும் வந்துட்டு ஒரு கப்பு காஃபி கூட சாப்பிடாம போறேன். ஆமா, இந்த நேரத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்க வந்தீங்க? போலீஸு, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? ஆமா போலீஸு, ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு வந்துட்டோம். என்னடா சொல்ற? சரி வாங்க, வந்து சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிட்டுட்டு பேசிக்கலாம். வேணாம் போலீஸு, உனக்கு என்னத்துக்கு சேரமா? தான் நாங்கள் கிளம்புறோம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஏக்கா வேணாங்க்கா. கனியே வா போகலாம். ஏற்கனவே போலீஸ் நான் ஒரு மாதிரி என்னென்னமோ சொல்லி பேசிட்டேன். மறுபடியும் அந்த ஆள் முகத்தில் முழிக்கவே எனக்கு பிடிக்கல. வா கனி போகலாம். ஒரு நல்ல மனசுக்கு தான் இப்படி ஒரு நல்ல பொண்டாட்டி கிடச்சிருக்கு. இப்போ இதை பார்த்துட்டு கனி மனசு எம்பிட்டு பாடுபடுன்னு தெரியல. கனி இருக்க வேண்டிய இடத்துல அந்த போலீஸுக்கார அம்மா இருக்கு. கனி மட்டும் இப்போ இந்த போலீஸுக்காரனை கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு மாதிரியே கனியும் ஒரு பெரிய போலீஸ் ஆயிருப்பா. ஆனா என்னைய கட்டிக்கிட்டு எம்பிட்டு கஷ்டப்படுறா. கலை, கலை நில்லுடா, தங்கியிருந்துட்டு காலையில போடா. வேணாம் போலீஸு, நான் வாரேன்.